ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய் ஓம் சாய்.
அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். வாழ்க்கை அமைதியானதுதான். உன் மனம்தான் பதட்டமாக இருக்கிறது. அதை மாற்றி வாழ்விலே வெற்றி பெற சில வழிமுறைகள் உள்ளது. பிறகு அதை பின்பற்றி உன் வாழ்வில் வந்து கொண்டே இருந்தால் வசந்த காலம் உன்னை தேடி வரும். உனக்கு உள்ள பிரச்சனைகள் எல்லாம் உனது திறமைக்கு உட்பட்டவையே. அதை மீறிய பிரச்சனைகள் எல்லாம் ஏதோ இருக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருந்தால் அப்படி எதுவும் இல்லை என்பதுதான் உண்மையாக இருக்கும். நல்ல முடிவுகள் எல்லாமே அனுபவத்தில் இருந்துதான் பிறக்கிறது. உனக்கும் கூட அதே அனுபவங்கள் உபயோகப்படும். அனுபவங்கள் எல்லாம் ஒவ்வொருவருக்கும் தவறான முடிவுகளில் இருந்தே கிடைக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். இனிமேல் நீ யாரையும் ஆராதிக்கவும் வேண்டாம், தூற்றவும் வேண்டாம். உனது நோக்கத்தில் தெளிவும் மனதில் அமைதியும் கொண்டு நீ செயல்படும் போதுதான் விரும்பும் இடத்தை அடைவது சாத்தியம் ஆகும். எப்போது எல்லாம் இறைவன் செயல் என்று நீ உணர்கிறாயோ அப்போதெல்லாம் நன்மையும் ஆனந்தமும் நிரம்பி வழியும். உன் உறவினன் ஆனாலும் கடவுளே ஆனாலும் தர்மமே மேலானது ஆகும். தர்மத்திற்கு எதிராக செயல்படுபவர்கள் எல்லோருமே ஒரு நாள் வீழ்ந்து போவார்கள். விதி வலியது. மனித இதயத்தின் முன் விதியும் கூட பின்வாங்கும். அரிய சாதனைகள் எல்லாம் விடாமுயற்சியினால் கிடைக்கப் பெற்றது என்பதை நீ அறிந்து கொள். நீ தேடும் ஆனந்தமும் அமைதியும் உனக்கு உள்ளேதான் உள்ளது. அதை நீ வெளியில் தேடாதே, உன் உள்ளே தேடு. யார் மீதாவது உனக்கு கோபம் வந்தால் உடனே எனது பெயரை உனது கோபத்திற்கும் அதனுடைய தாக்கத்திற்கும் தகுந்தாற் போல எனது பெயரான ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. முடிவிலே உனக்கு கோபம் நின்று போவதை காண்பாய். பிறகு படிப்படியாக கோபமே வராத ஒரு மனிதனாக நீ மாறிவிடுவாய்.
அதன் பிறகு அழுக்குகள் என்று சொல்லப்படுகின்ற பேராசை, பொறாமை போன்ற குணங்கள் உன்னை விட்டு நீங்கிவிடும். பிறகு நீ யாரிடமும் கெட்ட பெயர் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த வாய்ப்பே இல்லாமல் உனது வாழ்வெல்லாம் அமைதியையும் ஆனந்தத்தையும் பார்க்கின்ற ஒரு நல்ல மனிதனாக, வெற்றிகரமான மனிதனாக, என்னுடைய செல்ல பிள்ளையாக நீ மாறிக்கொண்டு வருவாய். அதன் பிறகென்ன, உனக்கு வாழ்வெல்லாம் ஆனந்தம்தான். அல்லாஹ் மாலிக். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். பாபாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாபா கிட்ட வேண்டிக்கிட்டா அப்படியே நடக்கும். நானே, எங்க அம்மா, எங்க பாட்டி, எங்க பூட்டன் எல்லாரும் பாபாக்கு சேவை பண்றோம். நீங்களும் பாபா பிள்ளைங்களா இருந்தா பாபா பிரேயரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.